Thank you, sir.
வாங்கி கொடுத்துறாரு. சிலிண்டர், கேஸ் ஒன்றும் இஷ்யூ இல்லை. டெய்லி எத்தனை பேர் வராங்க இங்கே? டெய்லி எத்தனை பேர் சாப்பிட்றாங்க வந்து?
200 300 பேர் வருவாங்க சார்.
200 பேர் வராங்க. குவாலிட்டி வந்து நல்லபடியாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ நல்லா இருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி வந்து நல்லா சமைக்கணும். நல்லா எல்லாம் ஏழை எளிய மக்கள். நல்லா படிக்கிறீங்களா எல்லாருமே? சாப்பிட்டீங்களா? எப்போ இருக்கு எக்ஸாம்ஸு? 100% பாஸ் பர்சன்டேஜ் என்ன போன இந்த வருஷம் கொண்டு வரணும். ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்கா?
இருங்கம்மா, இருங்கம்மா, உங்கள்கிட்ட வருவாங்க. போயிருங்கம்மா. நீ கொடுத்தாச்சு, போயிருங்க. முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
வந்துருங்க, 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 வந்துருங்கம்மா. போயிருங்க, அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க.
வாங்க, நில்லுங்க, உட்காருங்கம்மா. நீங்க உட்காருங்க, இங்கே வருவா.
வருவார், வருவார். கொஞ்சம் அப்படி வழி விட்டுங்க, அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க.
வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. கொடுத்தவங்க வந்துருங்க, கொடுத்தவங்க அப்படியே கிட்ட வந்துருங்க.
அம்மா, நீங்க அப்படியே திரும்பி போயிருங்கம்மா, கொடுத்துட்டு அப்படியே போயிருங்க.
அளிப்பவர்கள் வரிசையாக ஒவ்வொரு வரிசையாக வந்து மாவட்ட ஆட்சியரும் எல்லாரும் ஏஞ்சி வந்துட வேண்டாம், தள்ளுமுள்ளாயிடும். ஒவ்வொரு ரூபா வாங்க, ஒவ்வொரு ரூபா வந்தோம்னா
பகுதியில் வந்து நம்ம கோவை மாவட்டத்தை சார்ந்த அனைத்து துறை அலுவலர்கள் வந்து இன்னைக்கு நேரடியாக பல்வேறு பகுதிகளில் வந்து ஆய்வு செஞ்சு பொதுமக்களுடைய கோரிக்கை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து நானும் கூட வந்து இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஹாஸ்டல்ஸ் மற்றும் ட்ரைபல் செட்டில்மெண்ட்டு, ரேஷன் ஷாப் உள்ளிட்ட பல வகையான அந்த அலுவலகங்கள் வந்து நேரடியாக ஆய்வு செஞ்சுருக்கோம். பொதுமக்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைய வந்து நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். கலெக்ட் பண்ணி அது வந்து என்னென்ன திட்டங்கள் வந்து அரசாங்கம் மூலமாக கொடுத்துட்ருக்காங்க, அது மூலமாக வந்து அது நிறைவேற்றுறதுக்கான எல்லா வந்து முயற்சிகள் வந்து எடுக்கப்படும். இதே சமயத்தில் வந்து இந்த வால்பாறை நகராட்சியில் கூட தேவைப்படுகிற அனைத்து என்னென்ன வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதிகளை கூட வந்து பொதுமக்கள் நம்ம கண்டறிந்து அதுக்கு.